உங்க நகம் அழகுக்காக மட்டும் இல்லைங்க, அது ஆரோக்கியத்துக்கான சிக்னலும் கூட தான். ஆமாங்க, உங்க நகம் உங்க உடல்நிலையை பத்தி சொல்லும் தெரியுமா? நகத்துல வரும் இந்த சிறிய மாற்றங்கள் கூட பெரிய நோய்க்கான எச்சரிக்கையா இருக்கலாம். நகத்துல ஒரு சிறிய மாற்றம் கூட உயிரை காப்பாற்றும் சிக்னலாகவும் இருக்கலாம். வாங்க பார்க்கலாம். இது உங்களோட நகத்துல நீங்க ஒரு கிடைமட்ட கோடுகள் பார்க்குறீங்க அப்படின்னா சமீப காலமா நீங்க சில கடுமையான நோயினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இல்லைன்னா உங்களுக்கு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு காட்டுதுங்க. கரண்டி வடிவ நகம், இது வந்து உங்க உடம்புல இரும்புச்சத்து குறைபாடு இருக்கிறது காட்டுதுங்க. மஞ்சள் மற்றும் அடர்த்தியான நகம் வந்து உங்க உடம்புல நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதாவும், இல்லைன்னா நகங்கள்ல பூஞ்சை வளர்ச்சி இருக்கிறதாவும் காட்டுதுங்க. நகங்கள் உடையக்கூடிய தன்மை இருக்கிறதா இருக்கு அப்படின்னா அதில் பூஞ்சை தொற்று இருக்கிறதா அர்த்தங்க. இல்லைன்னா உங்களுடைய நகத்தில் சிவப்பு பழுப்பு கோடுகள் இருந்துச்சுன்னா இது இதயம் இல்லை ரத்த நாள பிரச்சனைகள் இருக்கிறது காட்டுறதுக்கான அறிகுறிங்க. கருப்பு பட்டை அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அது ஒரு ரொம்ப கடுமையான நோயான மெலோனோமா அப்படிங்கிற ஸ்கின் கேன்சரோட அறிகுறிங்க. வெண்மை மற்றும் வளைந்த நகத்துக்கு கல்லீரல் அல்லது நுரையீரல் நோய் பிரச்சனை தாங்க காரணம்.